அனுபவம் நூறு யூடியூப் சேனல்லேருந்து முருகதாஸ் பேசுகிறேங்க. சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிகழ்ச்சிக்கு போகங்களா? இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நைட் ஷிஃப்ட், அது இரவு ஷிஃப்ட் கொடுமைகள். நான் ஏறக்குறைய 20 வருஷம் வந்து நைட் ஷிஃப்ட் பார்த்துருக்கேங்க. ஸோ அதனுடைய கஷ்டம் பார்க்குறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பலன்கள் அனுபவிச்சிருந்தது இந்த இதில் பகிர்ந்துக்கிறேன். படித்து டிப்ளமோ படித்து முடிச்சோமே ஒரு 3 வருஷம் வந்து சின்ன சின்ன மில்லில் வேலை பார்த்தேங்க, நைட் ஷிஃப்ட்டு. அது ஒன்றும் பெருசாக தெரில, ஏன்னா பொறுப்புகளும் கம்மி, வேலை ஆட்களும் கம்மி, அதனால் ஒன்றும் பெருசாக தெரியல. நைட்டில் முழிக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே மாறும் உங்களுக்கு, டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே மாறும் உங்களுக்கு. ஊரெல்லாம் நைட் சாப்பிட்டு உறங்கிட்டு இருக்க நேரத்துக்கு நைட் சாப்பிட்டு டியூட்டிக்கு போகணும். காலையில் 4 மணிக்கு லஞ்ச் பிரேக் இருக்கும், அப்போ போய் 4 மணிக்கு சாப்பிட்ணும். திரும்பி மதியம் பகல் வேலையெல்லாம் சாப்பிட்டு மற்றவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, நம்ம வந்து சாப்பிட்டு தூங்கணும். அது அறையெல்லாம் இருட்டாகிட்டு தூங்கணும். திரும்பி நைட் ஷிஃப்ட்டில் எப்பயும் போல் ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலை பார்க்கணும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு 3 வருஷம் ஒன்றும் தெரியலைங்க. அடுத்து மும்பையில் வந்து ஒரு பெரிய மில்லில் 7 வருஷமும், அதுக்கடுத்து தமிழகத்தில் ஒரு பெரிய மில்லில் ஒரு 10 வருஷமும் வேலை பார்த்தேங்க. ஸோ அந்த அனுபவத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக இந்த மில்லில் வேலை பார்க்குறவங்க வந்து தொழிலாளிகள் வந்து 3 பிரிவை பிரிச்சுப்பாங்க. A shift, B shift, C ஷிஃப்ட்டுன்ட்டு. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டு மாறி வரணும். இப்போ ஏ ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட் இருந்தாங்கன்னா பி ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட் வரணும், சி ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட் வரணும். சரிங்களா? அது 7 மணிலேருந்து மத்தியானம் 3 மணிக்கு வரும் முடிய, மதியம் 3 மணிலேருந்து ராத்திரி 11 மணி முடிய, ராத்திரி 11 மணிலேருந்து காலையில் 7 மணிக்கு இப்படி பார்க்குறோம். பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு வாரம் ஏ ஷிஃப்ட்டுக்காரங்க பகல் ஷிஃப்ட்டில் இருந்தாங்கன்னா அது அவங்க அப்படியே நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவாங்க அடுத்த வாரம். அப்போ செகண்ட் ஷிஃப்ட்டு வந்துட்டு இருந்த பி ஷிஃப்ட் வந்து பகலில் வந்துடும், சி ஷிஃப்ட் வந்து செகண்ட் ஷிஃப்ட் வந்துடுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பி ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் போயிடுவாங்க, சி ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட் வந்துடுவாங்க, ஏ ஷிஃப்ட்டுக்காரங்க செகண்ட் வந்துடுவாங்க. ஸோ அப்படியே அடுத்த வாரம் வந்து அவங்க அப்படியே மாறுவாங்க. ஸோ மும்பையில் வந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்குங்க. என்ன, அங்கே உள்ள தொழிலாளர்கள் வந்து எல்லாமே ஒன்று கூடி தொழிற்சங்கத்தை ஒரு தொழிற்சங்கம் மூலமாக மில் ஓனர் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. என்ன கோரிக்கைன்னா, ஒவ்வொரு வாரமும் மாறுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு மாதமும் ஷிஃப்ட்டு மாறுறதுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஏன்னா மில்லில் வேலை பார்த்து சைடில் பார்ட் டைம் வேலை பார்க்கலாம் இல்லையா, பார்ட் டைம் வேலை பார்த்து சம்பாதிக்கலாம் இல்லையா. வாரம் வாரம் மாதிரி இருந்தால் எல்லாம் மாறும். ஒரு மாதம்னா எல்லாமே பழகிரும், ரொட்டீன் இதாகிடும், டைஜஷன் சிஸ்டம் எல்லாமே ரொட்டீன் ஆகிடும். உடனே மில்லோட அசோசியேஷன் ஏற்றுக்கிட்டாங்க, சரிங்க அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து ஒரு மாதம் பார்க்க வேண்டியதுங்க. பகல் ஷிஃப்ட்டில் ஒன்றும் தெரியாதுங்க. 4 மணிக்கு 4:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். வீட்டுக்கு வந்ததுமே அங்கே மும்பை தான் உங்களுக்கு தெரியுமே, பீச்சு இது சினிமா நிறைய இருக்குது, பொழுதுபோக்கு இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இருக்காங்க, இருந்தாங்க. அங்கே வந்து பகல் ஷிஃப்ட்டு போகிறது தெரியாது. செகண்ட் ஷிஃப்ட்டு அது மதியம் 3 மணிக்கு போய்ட்டு நைட்டு 11 மணிக்கு வர்றது கொஞ்சம் போர் அடிக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு யாரையும் பார்க்க முடியாது, ஒரு மாதம் எங்கேயும் போக முடியாது. காலையிலலாம் பொழுது போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த நைட் ஷிஃப்ட் வந்து ரியலி ரொம்ப கஷ்டமான ஷிஃப்ட்டுங்க, கொடுமையான ஷிஃப்ட்டு. என்னென்ன நைட்டு 11 மணிக்கு ஷிஃப்ட்டுன்னா 10:30 மணிக்கு போகணும். 10:30 மணிக்கு போயிட்டு எல்லா ஒரு 5 டிபார்ட்மெண்ட் இருக்கும். 5 டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு மிஷினாக போய் செக் பண்ணி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு போகிறவங்கலாம் ஏனோ தானோ விட்டு போவாங்க. ஸோ அவங்க வந்து சரியாக நம்ம சார்ஜ் எடுத்துக்கணும். சரியாக சார்ஜ் எடுத்துட்டு அப்புறம் வந்து 11 மணிக்கு ஆள்கள் வந்து வருவாங்க. ஆள்கள்லாம் சரி பார்க்கணும். பொதுவாக வந்து அங்கே வந்து என்ன சர்ப்ளஸ் ஆள் வச்சுப்பாங்க. அவங்க வந்து எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ண பிறகு ஆள் தேவையில்லைன்னா நோ வேக்கன்சி அப்படின்ட்டு சொல்லி, நோ ஒர்க் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அட்டை வச்சுப்பாங்க. அதில் கையெழுத்து போட்டு வரணும். அது நான் வேலைக்கு வந்து ஆனால் வேலை இல்லாதனால திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்பி காலையில் 7 மணிக்கு பகலாயிரும். பகலில் வந்து அந்த இன்சார்ஜ் வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வருவார். நம்ம வந்து தூக்க கலக்கத்திலே இருப்போம். ஸோ இன்சார்ஜ் வந்து ஒரு இதாக வந்து ஏதாவது மிஷின் இதாக இருக்கா, ஏதாவது நைட்டில் வந்து செயல்பாடுகள் மோசமாக இருக்கா அப்படின்ட்டு தணிக்கை பண்ணிட்டு எங்களை ரிலீவ் பண்ணுவாருங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். நாங்கள் தூக்க கலக்கத்திலே பதில் சொல்லுவோம். நான் அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஸோ எப்போவே அது பதில் சொல்கிறது ரொம்ப கஷ்டப்படுவார். இப்படி தான் ஆகும். அது இது என்னென்னா நான் வந்து பி ஷிஃப்ட் அப்படிங்கிற ஒரு ஷிஃப்ட் வந்தேங்க. எங்கள் பி ஷிஃப்ட் பார்த்திங்கன்னா எப்போயுமே மே மாதம் கரெக்டாக நைட் ஷிஃப்ட் வரும். எப்பவும் ஒரு 11 மாதம் வந்து ஆள்கள் சர்ப்ளஸாக இருப்பாங்க, எக்ஸஸ் ஆள்லாம் இருப்பாங்க. வந்து வந்து வேலை இல்லைன்னு சொல்லி நாங்கள் திருப்பி அனுப்புவோம். அந்த மே மாதம் மட்டும் என்ன பண்ணுவாங்க, எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் அங்கே வந்து பம்பையில் தங்கி வேலை பார்க்குறதுனால அந்த மே மாதம் தான் ஊருக்கு போக பிளான் பண்ணுவாங்க. எல்லாம் குழந்தைகள்லாம் ஸ்கூல் லீவுனால ஊருக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க.
வந்து வரிசையாக மே மாதம் லீவு கேட்குறேன்ட்டுருவாங்க. லீவு கொடுப்போம். கொடுத்து ஒரு 20 பேர்த்துக்கு கொடுக்குறோம்னா அதுக்கு மேலேயும் ஒரு 10 பேர் வந்து கேட்பாங்க. இல்லை ஏன்பா இன்னும் 20 பேர்த்துக்கு கொடுத்தாச்சு, மேலே 10 பேருக்கு தர முடியாது அப்படின்னா அவங்க வந்து எங்கள் மேல் அதிகாரிகிட்ட போயிட்டு, நாங்கள் 2-3 வருஷமாக வேலைக்கு இதுக்கு போகல, லீவ் எடுக்கலை, இப்போ தான் ஊருக்கு போகிறோம், இவர் லீவு தர மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க திருப்பி தலையிட்டு, 3 வருஷம் வேலை பார்க்க லீவ் எடுக்காமல் இருக்கிறது ஏன் நீ லீவு கொடுக்க மாட்டேங்கிற, ஆள் போட வேண்டிய உன் சாமர்த்தியம் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி அதிகாரிகிட்ட மேலே அதிகாரிகிட்ட லீவு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு நைட்டுக்கு வந்தோம்னா வருஷம் ஒரு 30-40 பேர் வெளியே இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்புகிற இடத்துல அது மொத்தத்துக்கு எங்கள் ஷிஃப்ட்டில் வந்து 3 ஷிஃப்ட் இருப்பாங்க. அவங்க ஆள் ஒரு 20, 15, 20 பேர் இருப்பாங்க. ஸோ அது பாதி எடுத்துக்கிட்டு பாதி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த நிலைமை மாறி உள்ளதுக்கே ஆள் இல்லாமல் இருக்கும். எல்லா இந்த சர்ப்ளஸ் ஆளுகளெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு இப்போ அதெல்லாம் அப்போயும் வேகன்சி இருக்கும். அது ஒரு பெரிய ஆலையினால ஒரு 16,000 தொழிலாளி வேலை பார்க்குறதா ஒரு ஷிஃப்ட்டுக்கு 5000 பேர் வருவாங்க. ஸோ வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான்ட்டு ஆள் தேடி ஒரு 6 மணி நேரம் தேடி கண்டுபிடிச்சி ஏதாவது இருந்தால் வந்து போடுவோம். ஸோ இன்னொரு பிட்டு என்னென்னா, அதுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதம் வந்து இன்க்ரிமெண்ட் மாதங்க. இந்த மே மாதம் எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லி தான் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. ஒரு இன்க்ரிமெண்ட்டோ டபுள் இன்க்ரிமெண்ட்டோ ட்ரிபிள் இன்க்ரிமெண்ட்டோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக இப்போ என்னன்னா வந்து ஆள் ஷார்ட்டேஜ் வரும், ஆளை பிடிச்சி போட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்லிட்டு வீட்டுக்கு போய் தூங்கணுங்க. இது ஒரு மாதம். இந்த ஒரு மாதம் ஷிஃப்ட்டில் முதல் வாரம் வந்து ஓரளவு சிம்பிளாக போயிருங்க. அடுத்து ரெண்டாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஷிஃப்ட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். என்னடா வேலைக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ போர் அடிக்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது வாரம் வந்தால் எல்லா ப்ராப்ளம் எல்லா சிஸ்டமும் கெட்டு போயிடும். அது உடம்புல டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்ன, 3 வாரம் தொடர்ந்து நைட் ஷிஃப்ட் போயிருந்தோம். மூணாவது வாரம் வந்து கண்ணு தெரியாது சரியாக பகல், அப்புறம் வந்து காதும் சரியாக இருக்காது. ரோட்டில் நடந்து போயிட்டுருப்போம், ஈவினிங் ஆனால் வாக்கிங் போகிற மாதிரி நடந்து போயிருப்போம். தெரிஞ்சவங்க யாரோ பேரை சொல்லி கொடுப்பாங்க, கூடுவாங்க. ஆனால் நமக்கு காது கேட்காது. அப்புறம் பக்கத்தில் வந்து திருப்பி என்ன பார்க்காம போறியே அப்படின்னு சொன்ன பிறகு தான், ஓ நீங்களா, இல்லை நீயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவ்வளோ மோசமாக இருக்கும். அப்புறம் வந்து நாலாவது ஷிஃப்ட், நாலாவது வாரம் வந்து அது சீக்கிரம் போயிருங்க. ஏன்னா அப்போ அடுத்து வந்து இந்த இப்போ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த நைட் ஷிஃப்ட்டுங்கிறது இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆல் ஷார்ட்டேஜ் ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் ஊருக்கு போகிறவங்களும் வந்தாங்க. அடுத்து வந்து 2 மாதம் கழிச்சு தான் நைட் ஷிஃப்ட் வரும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம் வருங்க. ஸோ அப்படியே அப்படி பார்த்தேங்க. இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, எங்களுக்கு வந்து மில்லுக்குள்ளாரே தங்குறதுக்கு குவார்ட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த குவார்ட்டர்ஸ் வந்து 4வது மாடியில் கொடுத்துருந்தாங்க. ஒரு ரூமில் 4 பேர், நல்லா அருமையான ஒரு ஃப்ளாட்டுங்க. ஆனால் என்னென்ன, மொட்டை மாடி மேலே இருக்கும். கரெக்டாக அக்னி வெயில், அக்னி வெயில் வரும்போது அப்படியே உள்ளே வந்து தக தகன்னு இருக்கும், பாய்லர் மாதிரி இருக்கும். உள்ளார வந்து இப்போ இந்த பகல் ஷிஃப்ட்டில் பார்த்து இரவு தூங்குறம்போது ரொம்ப வெக்கையாக இருக்குது அப்படின்னு ஃபேன்லாம் ஃபுல் ஸ்பீடு போட்டு தூங்குவாங்க. இப்போ நைட் ஷிஃப்ட் பார்த்து தூங்கும்போது, பகலில் தூங்கும்போது இருட்டாக இருக்கணும், எசென்சியல் இருட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். அதனால் கதவெல்லாம் ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு அப்படி உள்ளே தூங்கும். அப்படியே பாய்லருக்குள்ளே தூங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ இதாக இருக்கும், வேர்த்து விழுவும், தூக்கமே வராது. அப்புறம் சாயந்தரம் வந்து 7 மணிக்கு தான் நல்ல தூக்கமே வரும். ஆனால் என்ன, டியூட்டிக்கு போயாடுமே, சரி 7 to 9 தூங்கிட்டு அப்புறம் எழுந்திரிச்சு அப்புறம் நைட்டு போவோம். ஸோ ஏற்கனவே இருக்கிற குடும்பம் பார்த்தா இது வேறு குடும்பம், அக்னி வெயில். ஒரு 7 வருஷம் அங்கே வேலை பார்த்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு நினைப்பாங்க. நினச்சிட்டு ஒரு வருஷம் 6 மாதத்துல போயிடுவாங்க உண்டு. ஆனால் நல்ல சம்பளம், நல்ல இன்க்ரிமெண்ட், நல்லா அள்ளி தருவாங்க. சலுகைகள்லாம் நிறைய தருவாங்க. விடுறதுக்கே மனசு வராது. இன்னொன்று, இந்த மில்லு அந்த மில்லில் வேலை பார்த்தோம்னா அதே ஒரு பெரிய சர்டிஃபிகேட், வேறு எங்கேயும் உலகத்தில் எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். ஸோ நான் அங்கே வந்து 7 வருஷம் பார்த்தேங்க. 7 வருஷம் வேலை பார்த்ததை வச்சுட்டு ப்ரொமோஷனில் இங்கே தமிழகம் வந்துங்க. அந்த மில்லில் வேலை பார்த்தா ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. தமிழகத்தில் வேலை பார்த்தேன். 1993 நிறைய சம்பளம், டெக்ஸ்டைல் சூப்பர்வைசரில் ஹையஸ்ட் பெய்டு டெக்ஸ்டைல் சூப்பர்வைசர் நானும் ஒருத்தங்க. இங்கே அங்கே வந்து இங்கே தமிழகம் வந்து ஒரு 10 வருஷம் வேலை பார்த்தேங்க. பரவாயில்ல, ஒரு மாதம் நைட் ஷிஃப்ட் பார்த்தது தப்பிச்சோம் அப்படின்ட்டு நினச்சிருந்தேன். இங்கே வந்து வாரம் வாரம் மாறுங்க, வாடா பெரிய தொல்லையிலேருந்து தப்பிச்சோம் அப்படின்ட்டு இங்கே பார்த்துருந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தெரியுது அதை விட இங்கே மோசம்ன்ட்டு. என்னென்ன, அங்கேயாவது மே மாதம் மட்டும்தான் ஆள் ஷார்ட்டேஜ் இருக்கும், மற்ற நாள்லாம் எக்ஸஸ் திருப்பி திருப்பி வேலை இருக்குது. இங்கே தமிழகத்தில் எப்போ பார்த்தாலும் ஆள் ஷார்ட்டேஜ் இருந்தது.
All Saturdays all Saturdays all Saturdays. So ஒவ்வொரு நாளும் வந்து ஆள் போட்டு, அது வந்து சனி ஞாயிறு இல்லை பண்டிகை முகூர்த்த நாள் அப்படின்னா எல்லாமே லோக்கலில் இருக்கவங்க எல்லாம் லீவ் போட்டுருவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஊரில் கெட்டது நடந்ததுன்னா ஊர் மக்கள் ஊர் கட்டுப்பாடு, வெளியே எங்கேயும் போகக்கூடாது. ஸோ அப்போ அங்கே வந்து ஒரு ஊரில் வந்து 4-5 பேர் வருவாங்க. ஸோ 4-5 பேர் வர மாட்டாங்க. அதே மாதிரி கல்யாணம் காட்சி அப்படின்னா எல்லாம் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, வர மாட்டாங்க. அதோட இங்கே வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் என்னென்னா 11 மணி ஷிஃப்ட்டுக்கு 10:30 மணிக்கு போகணும். போயிட்டு சார்ஜ் எடுத்துக்கணும். அப்புறம் நைட்டு உறங்குறாங்கன்னு பார்க்குறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க, சூப்பர்வைசர் வருவாங்க. ஸோ அது கண்காட்சியாக இருப்பாங்க, வேலை பார்த்தாகணும். பகலில் நல்லா தூங்கணும்னா நைட்டில் வேலை பார்க்கணும். நைட்டில் காலையில் 7 மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிடும். முடிஞ்சதுமே ஒரு பெரிய அதிகாரி வருவாருங்க. பெரிய அதிகாரி வந்து கையில் லென்ஸோடு வருவார். லென்ஸு இது மாதிரி கற்பனையில் வச்சுங்க, ஏதா தவறு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி லென்ஸை வச்சு தேடுவார். அவர் ஒரு 4 இதை கண்டுபிடிச்சிடுவார். ஏன்னா கண்டுபிடிச்சி தான் அவருக்கு வேலை. கண்டுபிடிச்சி அதை ரிப்போர்ட் எழுதிடுவார், இந்த மாதிரி இந்த இந்த தவறுலாம் இருந்துச்சு நாலுன்ட்டு. அப்புறம் 9:30 மணிக்கு வந்து ஜிஎம் வருவார். அவர் ஜிஎம் வந்து ஒரு பெரிய வல்லுநருங்க, தொழில் வல்லுநர். அவர்கிட்ட பதில் சொல்ல முடியாது. அவர் கரெக்டாக 9 மணிக்கு வந்ததுமே அவர் ஒரு 1.5 மணி நேரம் நிற்க வச்சு கேள்வி கேட்பார். கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு தான் அனுப்புவார். பதிலே சொல்ல முடியாது, அவர் தான் பேசுவார், நம்ம பேசாமல் கம்முன்னு போய் கேட்டுக்க வேண்டியது தான். அப்புறம் வந்து நைட்டில் ஷிஃப்ட்டில் ஏதாவது ஆக்சிடெண்ட் இல்லை ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரிப்போர்ட் கேட்பார். எந்த தெருவில் ஆச்சு, எந்த மிஷினில் ஆச்சு, எப்படி ஆச்சு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட், ரிட்டன் ரிப்போர்ட் கேட்பார். அது எழுதி கொடுத்துட்டு கொடுக்கணும். எழுதி கொடுத்தா அதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் மாற்றம் சொல்லுவார். திரும்பி இன்னொரு ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்னொரு ரிட்டன் எழுதி கொடுத்து வர்றது, வீட்டுக்கு வர்றது எப்படியும் 11, 11:30 ஆகிடுங்க. வீட்டுக்கு வந்தோமே குவார்டர் ரூம் மில்லுக்குள்ளாரையே குவார்ட்டர்ஸ் கொடுத்தாங்க. அங்கே வந்தோமே அப்புறம் தான் சாப்பிட்டு தூங்குறதுங்க. தூங்கிட்டு திரும்பி நைட்டு ஃப்ரெஷ்ஷாக வரணும். ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு எல்லாம் வரணும். இது ரொட்டீன். இது என்னடா வேலை அப்படின்ட்டு நினச்சி ஒரு வருஷத்தில் வந்து நான் ரிசைன் பண்ணிட்டேங்க. ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டேன். வீட்டில் சும்மா இருக்க முடியாது, வேலை பார்க்க, இந்த வேலை பார்க்க முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அவர் ஜிஎம் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை சமாதானப்படுத்தி, அது ரொம்ப கூல் பண்ணி, சரி போய் வேலை பாருங்கள் அப்படின்ட்டு ஒரு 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 வாரம் ஃப்ரீ. அப்புறம் ஒரு வாரம் கழித்து திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து ஒரு 10 வருஷம் வேலை பார்த்தேங்க. 10 வருஷம் ஷிஃப்ட்டில் வேலை பார்த்தேன். ஏன்னா நல்ல மில்லு, நல்ல பேர் இருக்குது, நல்ல சம்பளம் தருவாங்க, இன்க்ரிமெண்ட்லாம் கேட்காமயே அள்ளி தருவாங்க. பின்ன வேலையை பார்க்காம விட முடியுங்களா? ஸோ நைட் ஷிஃப்ட் பார்க்குறது ரொம்ப கொடுமையான விஷயங்க. சில சமயம் நினைக்கிறது உண்டு, இந்த நாங்கள்லாம் இதில் வந்து பேசிக்கிட்டு இருப்போம் டீ சாப்பிடும்போது, இந்த டியூப் லைட்டை எவன்டா கண்டுபிடிச்சான், டியூப் லைட் கண்டுபிடிக்காம இருந்தால் பகல் 6 மணி முடிய வேலை முடிஞ்சிடும், நைட் ஷிஃப்ட்டே இருந்திருக்காது. இந்த எவன் கண்டுபிடிச்சான் அவனை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்போம் ஒரு ஜோக்கு. ஸோ எதிரி கூட இந்த நைட் ஷிஃப்ட்டு பார்த்து நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் படக்கூடாதுங்க. நன்றி, வணக்கம்.